யோவான் 11ஆம் அதிகாரம் 40வது வசனம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று பரிசுத்த வேதகம் தெளிவாக சொல்லுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை உன்னால் பார்க்க முடியும். விசுவாசிக்கிற வேளையில் தான் தேவனுடைய மகிமையை உன்னால் காண முடியும். விசுவாசிக்காத பட்சத்தில் தேவனுடைய மகிமையை உன் வாழ்க்கையில் நீ பார்த்து கொள்ளவே முடியாது. இன்னைக்கு அநேக ஜனங்களுடைய விசுவாசம் உலகத்தை நம்பி உலகத்தை சார்ந்து தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு இந்த வேலை என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளைக்கு இந்த பிஸ்னஸ் என்னுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பயங்கர ஆசீர்வாதமாக இருக்கும். நாளைக்கு என்னுடைய குடும்பம் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம நிறைய நேரங்களில் விசுவாசத்தை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை சார்ந்தும் உலகத்தினுடைய காரியங்களை சார்ந்து தான் இருந்து கொண்டிருக்கிறத தவிர தேவனை சார்ந்த விசுவாசம் இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில் குறைந்து விட்டது. இன்றைக்கு அநேக திருச்சபையில் கூட விசுவாசம் இல்லாத ஒரு திருச்சபையாக தான் இன்றைக்கு திருச்சபைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஊழியங்க எடுத்தாலும் சரி, விசுவாசிகளை எடுத்தாலும் சரி, எதை எடுத்தாலும் சரி, இன்றைக்கு விசுவாச குறைச்சல் தான் எங்கும் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா சாத்தானுக்கு தெரியும் விசுவாசத்தை உங்கள் வாழ்க்கையில இருந்து அவன் இன்னைக்கு பறித்து கொண்டே இருக்கான். திருச்சபையிலிருந்து விசுவாசிகளிலிருந்து அநேகருடைய வாழ்க்கையிலிருந்து இன்னைக்கு விசுவாசத்தை அவன் பறித்து கொண்டே இருக்கிறான். ஏன்னா விசுவாசம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து போகிற வேளையில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள் வரும், பலவிதமான உபத்திரவங்களும் பாண்டங்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும். அந்த சோதனைகள் உங்களால் நிலைத்து நிற்க முடியாது, நீங்கள் விழுந்து போவீர்கள். ஆனால் யோபுடைய வாழ்க்கையை பாருங்க, அவனுடைய விசுவாச வாழ்க்கை, யோபுனுடைய வாழ்க்கை, அவனுடைய வாழ்க்கையில் அவன் எல்லாவற்றையும் இழந்த போதிலும் கூட அவன் தேவனை ஒருபோதும் அவன் மறுதலிக்கவே இல்லை. மறுதலிக்காத ஒரு வாழ்க்கையில் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். இன்னைக்கு நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க? யோபுடைய விசுவாசம் எந்த அளவுக்கு ஒரு மேலான ஒரு விசுவாசமாக இருந்தது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற விசுவாசம் யோபுடைய விசுவாசத்தை போல இருக்கிறதா? உங்க குடும்பத்தில் இருக்கிற விசுவாசம், இயேசு மேல இருக்கிற விசுவாசம், எப்படிப்பட்ட ஒரு விசுவாச வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு நீங்க சோதித்து பாருங்க. விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சாத்தான் விசுவாசம் உங்க வாழ்க்கையில இருந்து இன்னைக்கு எடுத்து மாற்றி போட்டு அப்புறப்படுத்தி கொண்டே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இருக்கிற விசுவாசத்தை ஒரு நாளும் இழந்து விடாதீங்க. உங்க விசுவாசம் இன்னும் அதிகரிக்க வேண்டும். தோய்ந்து போகாதீங்க. பிரச்சனைகளை பார்க்கிற வேளையில், இந்த பாடுகளை பார்க்கிற வேளையில், இந்த உபத்திரவங்களை பார்க்கிற வேளையில சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஜெபிக்கிற வேளையில தான் ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. இயேசுவால் எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, அதிகரிக்க பண்ணுங்க. ஆண்டவருடைய விசுவாசம் அதிகரிக்கட்டும். நலிந்து போகக்கூடாது, நான் இழந்து விடக்கூடாது. யோபுன்னு இருந்த விசுவாசம் எனக்கு வேணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. நிச்சயமா உங்களோட விசுவாசம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில் நீங்க ஒரு அற்புதங்களை பார்க்க முடியும். அன்பான தேவச்சனமே, தொடர்ந்து நான் பிரயாணம் பண்ணி கொண்டே இருக்கிறேன். அநேக நாட்களாக தொடர்ச்சியாக பயணம் பண்ணி கொண்டே இருக்கிறேன், ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். என் தேசத்தின் ஆசீர்வாதத்துக்காக, என் தேசத்தின் சமாதானத்துக்காக, என் தேசத்தின் சந்தோஷத்துக்காக, என் தேசத்தின் எழுப்புதலுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்துக் கொண்டிருக்கேன். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. அன்பில் நிலைத்திருங்கள். அன்பு உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை, மாற்றங்களை உருவாக்கும். ஆமென்.